ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் அனதர் அப்படின்னு ஒரு புது அனிமி சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஹாரர் அனிமி. ஜஸ்ட் பன்னெண்டு எபிசோட் தான் இருக்கும். சின்னதாக ஒரு இன்ட்ரோ சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இந்த ஸ்கூலில் ஒரு பேய் இருக்குன்னு கதை விடுவாங்கல்ல, ஆனால் அதுவே உண்மையாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இதோட ஷார்ட் ஸ்டோரி. ஸோ டக்குன்னு வாங்க இப்போ நம்ம எபிசோடு ஒன்றை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட அனிமி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ஆரம்பிக்கும் போது பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஒரு பையனோட வாய்ஸில், நீ மிசாகி பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? அவள் நைன்த் கிரேட் கிளாஸ் த்ரீல படிச்சுட்டு இருக்கும்போது அப்படின்னு சொல்லி முடிச்சதும் ஒரு பொண்ணு வாய்ஸில், யாராச்சும் கிளாஸ் த்ரீல மிசாக்கின்னு இருக்காங்களா என்ன? அகைன் பையன் வாய்ஸில், இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி அவள் செவன்த் கிரேட் படிக்கிறதுல இருந்தே பாப்புலர் தான். அவள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பா, அழகாக இருப்பா. இவளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ்க்கும் இவ பெட்டு. ஆமாம், அப்படி யாராச்சும் எப்போதுமே இருப்பாங்களா அப்படின்னு பொண்ணு வாய்ஸில் சொல்லும். ஆனால் அவள் நைன்த் கிரேட் வந்து கொஞ்ச நாள்லேயே மிசாக்கி செத்துட்டா. என்ன எப்படி ஆச்சுன்னு பொண்ணு கேட்கும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது ஒரு ஆக்சிடென்ட் தான். அண்ட் நான் மட்டும் இல்லை, ஸ்கூலில் இருந்த எல்லாருமே ஷாக் ஆக்கிட்டாங்க. ஆனான்னு பையன் சொல்லும்போது, என்ன ஆனா என்ன சொல்லு, என்ன ஆச்சு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஒருத்தன் மிசாக்கி உட்காந்துருக்க டெஸ்கை கை காமிச்சு, அவள் இன்னும் சாகலை, அவள் அங்கே தான் இருக்கா, இன்னும் சாகலைன்னு சொன்னான். அப்படின்னா என்னது அது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். அதுக்கு அந்த பையன், அதெல்லாம் சும்மா ஒரு ஆக்ட் தான், பட் அதுக்கப்புறம் கிளாஸ் த்ரீல மிசாக்கி இருக்கிற மாதிரியே கண்டினியூ ஆகுதுன்னு பையன் சொல்லுவான். என்ன சொல்கிற, கேட்கவே விசித்திரமாக இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அவங்க ஆக்ட் பண்ணது கிராஜுவேஷன் வரைக்கும் கண்டினியூ ஆச்சு. பிரின்ஸ்பால் கூட கிராஜுவேஷன் டே அப்போ மிசாக்கிக்கு ஒரு சீட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாருன்னு பையன் சொல்லுவான். அது நல்லதுக்கா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். எனக்கு தெரியல, ஆனால் அது ஒரு எண்டா இருந்தா அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். அதுக்கு அந்த பொண்ணு இன்னும் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்கும். மீதி கதை என்னன்னான்னு சொன்னதுமே இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இன்ட்ரோ முடிஞ்சதும் ஹாஸ்பிட்டலில் ஒரு பையன் படுத்திருக்கான். அவன்கிட்ட ஒரு பொண்ணு, இப்போ எப்படி இருக்க, இன்னும் வலிக்குதா அப்படின்னு கேட்பா. இவனும் இல்லைன்னு சொல்லுவான். தென் ஒரு கிளவி வாய்ஸில், இங்கே உன் லைஃப் இப்படி ஸ்டார்ட் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி அப்படின்னு இவன் சொல்லுவான். நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லம், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அந்த பாட்டி சொல்லும். தென் அந்த பையன் பாட்டிக்கிட்ட, என் அப்பாக்கு இதை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்பான். இல்லை, நான் எதுவும் இன்னும் சொல்லலை, யோசோக்கி இன்னும் இந்தியாவில் தான் இருக்கான், ஆமாம் தானே அப்படின்னு அந்த பாட்டி கேட்கும். நான் வேணும்னா கால் பண்ணிட்டா, என்கிட்ட நம்பர் இருக்குது அப்படின்னு பக்கத்தில் நின்றுட்டு இருக்க பொண்ணு கேட்கும். இல்லை நானே பேசிக்கிறேன், thank you அப்படின்னு சொல்லுவான். அதுவும் கரெக்டாக தான் இருக்கும் கொயோச்சி அப்படின்னு அந்த பொண்ணை ஆன்சர் பண்ணும். அந்த யோசோக்கி ரொம்ப கடுமையான மனுஷன், ரிட்சுகோ சாவும்போது கூட அப்படி தான் இருந்தான்னு பாட்டி சொன்னதும், அதுதான் யோமியம்மா ரிவர் டவுனுக்கு நடுவில் இருக்கும், அந்த கிரவுண்டுக்கு பின்னாடி இருக்கிற இடம் பார்க்க முடியுதா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். நீ அந்த பில்டிங்கை கேட்குறியா அப்படின்னு பையன் சொல்லுவான். ஆமாம், அதுதான் உன்னோட ஸ்கூலு, அங்கே தான் நீ சேர போற அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அப்படின்னா அது நீ போன ஸ்கூலா ரெய்கோ அப்படின்னு கேட்பான். ஆமாம், அது பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு ரெய்கோ ஆன்சர் பண்ணுவா. அப்போ என்னோட அம்மாவும் அங்கே தான் படித்தாங்களா அப்படின்னு கேட்பான். ஆமாம், உன்னோட அம்மாவும் அங்கே தான் படித்தாங்க அப்படின்னு இவளும் சொல்லுவா. பப்ளிக் ஸ்கூலுக்கும் ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படாத, உனக்கு சீக்கிரமாகவே செட் ஆகிடும் அப்படின்னு ரெய்கோ சொல்லுவா. நானும் அதை தான் நம்புகிறேன் அப்படின்னு இவனும் சொல்லுவான்.
சூப்பர், நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் உனக்கு ஸ்கூல் பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், ஓகேவா அப்படின்னு ரெய்கோ கேட்பா. தென் ஒரு நர்ஸு வந்து, ஹோ நீ இப்போ ஸ்டீபன் கிங்கோட நாவல் படிச்சுக்கிட்டு இருக்கியா, நீ ஹாரர் லவ்வரா அப்படின்னு கேட்கும். தென் ஒரு மூணு பேர் வந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஓகே நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு பாய் சொல்லிட்டு போயிடும். தென் வந்த மூணு பேரும் யோமியாமா நார்த் ஸ்கூல்ல இருந்து வந்திருப்பாங்க. அந்த பையன் பேர் கசாமி டோமோஹிகோ. அந்த பொக்கே வச்சிருக்க பொண்ணு பேர் சகுராக்கி யுகாரி. இன்னொரு பொண்ணு நேம் அகாசாவா இசுமி. இவங்களை இன்ட்ரோ பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேட்பான் கொய்ச்சி. ஓ ஆமாம், சகுராக்கியும் நானும் கிளாஸ் ஆஃபீஸர்ஸ், அகாசாவா வந்து கவுண்டர் மெஷர்ஸ், நாங்கள் இங்கே கிளாஸ் த்ரீ சார்பாக வந்திருக்கோம். கவுண்டர் மெஷர்ஸா அப்படின்னு கொய்ச்சி கேட்பான். நீ இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி தானே வந்திருக்க, நீ மண்டேலேருந்து ஸ்கூலுக்கு வருவேன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் சடனாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால தான் கிளாஸ் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம், இந்தா எங்கள் சார்பாக இதை வச்சுக்கோ அப்படின்னு பொக்கே கொடுக்குறா. நீ டோக்கியோல இருந்து வந்திருக்க தானே, அங்கே ஏதாச்சும் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிருக்கியா, ஏன் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆன அப்படின்னு கேட்கும் சகுராக்கி. ஃபேமிலி ரீசன் அப்படின்னு கொய்ச்சி சொல்லுவான். இதான் மொத தடவை யோமியாமாக்கு நீ வந்ததா அப்படின்னு அகைன் கேட்பா. ஆமான்னு கொய்ச்சி சொல்லுவான். நான் நினச்சேன் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருப்பேன்னு, அதான் கேட்டேன் அப்படின்னு சகுராக்கி சொல்லுவா. ஆமாம் வந்திருக்கேன், ஆனால் தங்குனதோ வாழ்ந்ததோ இல்லை அப்படின்னு கொய்ச்சி சொல்லுவான். எவ்வளோ நேரம் நீங்கள் இருந்த லாஸ்ட்டாக நீ வந்தப்ப அப்படின்னு அகாசாவா கேட்பா. என்னால் சொல்ல முடியல, எனக்கு ஞாபகம் இல்லை, அப்போ நான் சின்ன பையனாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவான். தென் கசாமி வந்து, இந்த இது உனக்காக தான் நோட்ஸ் எழுதி கொண்டு வந்திருக்கேன், உனக்கு யூஸ் ஆகும்ல அப்படின்னு கொடுப்பான். நன்றி, என்னோட மொத நாள் கோல்டன் வீக்காக இருக்கும்னு நினைக்கிறேன், அப்போ அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவான் கொய்ச்சி. தென் அகசாவா, உன்னோட மொத நேம் கொய்ச்சி தானே, நாங்கள் உன்னோட ஃபர்ஸ்ட் நேம் சொல்லியே கூப்பிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு கை கொடுப்பா. தென் சீக்கிரமாக மீட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கண்டிப்பாக இங்கே வந்தது இல்லையா இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்பா. இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லுவான் கொய்ச்சி. இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருந்து மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே லிஃப்ட்டுக்குள்ளே போவான். அப்பாவுக்கு கால் ட்ரை பண்ணுவான். அப்போ தான் பின்னாடி ஒரு பொண்ணு இருக்கிறத நோட் பண்ணுவான். கொஞ்சம் பயந்து போய் நவுந்து போய் நிற்பான். தென் அவளோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு, நீ யோமி நார்த் ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவள் ஆமான்னு சொல்லுவா. நீ செகண்ட் பேஸ்மெண்ட்டுக்கு போய் எதுவும் பண்ணணுமா? அதுக்கும் ஆமான்னு சொல்லுவா. நான் ஒன்று டெலிவரி பண்ணணும், எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவ கேட்ட ஃப்ளோர் வந்ததும் நடந்து போவா. ஹே நில்லு, உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்பான். மெய் மெய் மிசாக்கின்னு சொல்லுவா அவ. அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற ரூம் என்ன அப்படின்னா mechanical room and boiler room. அங்கே எதுக்கு இவ போறா அப்படின்னு இவன் பார்ப்பான். அடுத்த நாள் காலையில கொய்ச்சி வீட்டில இருந்து காட்டுவாங்க. அங்க ஒரு காக்கா குட் மார்னிங் ரேன்னு கத்திக்கிட்டு இருக்கும். நம்ம கொய்ச்சியும் எந்திரிச்சு அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். இங்க நைட் ரெண்டு மணி ஆகுது, இந்தியா ரொம்ப சூடா இருக்கு அப்படின்னு அவர் அப்பா சொல்லுவாரு. என்ன ஆச்சுப்பா அப்படின்னு அவனும் கேட்பான். நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக போறீல, அதுக்கு தான் ஆல் the best சொல்லலாம்னு கால் பண்ணேன். தென் சிக்னல் கிடைக்கல அப்படின்னு வெளியே வந்து பேசுவான். இப்போ உடம்பு எப்படி இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத, லங் பிரச்சனைலாம் அவ்வளோ ஒன்றும் பெருசு இல்லை, எனக்கு சின்ன வயசுல அப்படிதான் இருந்துச்சு, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் எதுவும் ஆகல, இது நம்ம பரம்பரை வியாதி தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாகிடும், பழசை பத்தி நினைச்சு பார்த்துட்டு உன்னோட லைஃப்பை நீ என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. நான் ஒன்றும் அதை பத்திலாம் கவலைப்படலப்பா அப்படின்னு சொல்லுவான். That's my boy, மறந்துடாத, உன் பாட்டியும் தாத்தாவையும் கேட்டதா சொல்லு, மேன் இந்தியா ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாரு.
குட் மார்னிங் ரேய் ரேய்னு அந்த காக்கா கத்திக்கிட்டே இருக்கும். உன் நேம் தான் ரேய், என் பேர் இல்லை, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவான். தென் அவங்க சித்தி அவனை கூப்பிட்டு வச்சு அந்த ஸ்கூல் பற்றி டீட்டெயில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே டோக்கியோவில் இருந்த மாதிரிலாம் இங்கே இல்லை, ஒன்றா இருக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு கொய்ச்சி சொல்லுவான். தென் அவங்களோட பாட்டி சாப்பாடு ரெடின்னு அப்படின்னு கத்துவாங்க. தாத்தா எந்திரிச்சு குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தாத்தா அவன்கிட்ட திருப்பி ஹாஸ்பிட்டல் போக போறியா அப்படின்னு கேட்பாரு. இல்லை எனக்கு சரியாயிடுச்சு, நான் ஸ்கூலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஓ நல்ல விஷயம்தான், போயிட்டு வா, நீ ஆல்ரெடி ஜூனியர் ஹைலியா இருக்க அப்படின்னு கேட்பாரு. இல்லை அடுத்த வருஷம்தான், நான் நைன்த் கிரேட் தான் இப்போ அப்படின்னு ஆன்சர் பண்ணுவான். ஓ சூப்பர் சூப்பர், இந்த வயசுல இதெல்லாம் என்ஜாய் பண்ணு, என்ன உங்கள் அப்பனுக்கு இது மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொன்னதும் திருப்பி பாட்டி சாப்பாடு ரெடின்னு கத்துவாங்க. இதுக்கப்புறம் சீன் ஸ்கூலுக்கு மாறும். அப்போ ஸ்பெக்ஸ் போட்ட ஆளு, உனக்கு எல்லாமே செட் ஆகும், எதுவும் பிரச்சனை இருந்தால் சொல்ல மறந்துடாத, நீ மிஸ் மிகாமிட்ட கூட சொல்லலாம், அவங்க தான் உன்னோட கிளாஸ் டீச்சர் அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான். ஓகே சார், நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னு கோயிச்சி சொல்லுவான். ஓகே கிளாஸில் பார்க்கலாம் அப்படின்னு அந்த டீச்சர் சொல்லுவாங்க. தென் கிளாஸ் ரூமில் எல்லாரும் முன்னாடியும், நான் இங்கே என் பாட்டி வீட்டில் தங்கியிருக்கேன், என்னோட அப்பா வேலைக்காக வந்திருக்கேன், உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவான். உங்களோட புது ஃப்ரெண்டுக்கு welcome சொல்லுங்க அப்படின்னு அந்த டீச்சர் சொல்லுவார். எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருங்க, ஒற்றுமை தான் எல்லாமேன்னு சொல்லி சகாக்கி பாரா நீ போய் உட்காருன்னு சொல்லுவார். தென் அவனை உட்கார வச்சு மாற்றி மாற்றி எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. இப்போ ஓகேவா, டோக்கியோக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? அங்கே பார்க்க நல்லா இருக்கும்ல, அங்கே சத்தமாக இருக்கும்ல, அமைதியாக இருக்காதுல்ல, ஆனாலும் எனக்கு டோக்கியோ ரொம்ப பிடிக்கும், எனக்கு இங்கே தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அமைதியான இடம் இது, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தென் உங்கள் அப்பா ப்ரொஃபஸராக இருக்காரு போல, ஃபாரின்ல இருக்காராமே அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு ஒருத்தவன் சொல்லுவான். ஆமாம் அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சகாக்கி பாரா கேட்பான். எல்லாம் தெரியும், உன்னோட பழைய ஸ்கூல் பற்றிலாம் மிஸ் மிகாமி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அவன் ஒரு இடத்த பார்த்து ஷாக் ஆகி பார்ப்பான். என்னாச்சு, உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, ஆனால் அக்காசாவான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சே, அவ இன்னைக்கு லீவா அப்படின்னு கேட்பான். ஆமாம் அப்படிதான் போல அப்படின்னு சொல்லுவாங்க. தென் இன்னொருத்தவன், ஏன் நம்ம ஒன்றா உட்காந்து லஞ்ச் சாப்பிடக்கூடாது, இன்னும் பெட்டராக இருக்கும்ல அப்படின்னு கேட்பான். ஓகே போகலான்னு சொல்லுவான் கோயிச்சி. ஸோ இதுக்கப்புறம் சீன் அப்படியே கிரவுண்டுக்கு மாறும். அங்கே எல்லாருமே ரன்னிங்கில் இருப்பாங்க. அங்கே ஒரு பையன் கோயிச்சி பக்கத்தில் உட்காந்து உனக்கு ரன்னிங் தான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்பான். ஆமாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவான். ஓ இதுக்கு முன்னாடி ஓடிருக்கான் போல அப்படின்னு அவனும் நினப்பான். ஆமாம் ஆனால் நான் கேள்விப்பட்டேன் உனக்கு ஏதோ ஹார்ட் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு கொய்ச்சி கேட்பான். கொய்ச்சி அண்ட் சக்ககிபாரா ரெண்டுமே நம்ம ஹீரோட நேம் தான், ஸோ கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஆமாம் பிறந்ததுலேருந்தே அப்படி தான், எனக்கு ஓடினா எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, எனக்கு ஆசை தான் ஒரு நாள் ஓடி பார்க்கணும் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். கிவ் அப் பண்ணாத, கண்டிப்பாக நீ ஒரு நாள் ஓடுவேன்னு சொல்லுவான். ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லுவான். தென் அவன் உடம்புக்கு ஏதோ ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ நர்ஸ் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு போவான். அவன் போனதுமே ஒரு பொண்ணு வந்து டக்காபயாஷி எங்கே போனான் அப்படின்னு கேட்பா. அவன் இப்போதான் நர்ஸ் ஆஃபீஸ்க்கு போனான் அப்படின்னு கொய்ச்சி சொல்லுவான். வந்த பொண்ணு காலில் அடிபட்டிருக்கும், கீழே விழுந்துட்டேன்னு சொல்லுவா. நமக்கு வேற எதுவும் ஜிம் கிளாஸ் இல்லையா அப்படின்னு கொய்ச்சி கேட்பான். இல்லை நமக்கு மட்டும்தான் இல்லை, மற்ற கிளாஸுக்கெலாம் இருக்கு. நீ லஞ்சுக்கு மற்ற பசங்க கூடலாம் போனல்ல, அவங்க எதுவும் உனக்கு சொன்னாங்களா அப்படின்னு கேட்பா. இல்லை ஸ்கூல்ல சுற்றி காமிச்சாங்க அவ்வளோதான் அப்படின்னு கொய்ச்சி சொல்லுவான். அவ்வளோதானா? ம் நம்ம கவனமா இல்லை அப்படின்னா அகாசாவா நம்மளை திட்டுவா அப்படின்னு அந்த பொண்ணை சொல்லும். தென் கொய்ச்சி, ஹேய் சகுராக்கி எங்க மிசாக்கின்னு கேட்பா. அவ அரண்டு போய் பாப்பா.
அந்த பொண்ணு தான் கண்ணு கூட ஒரு பக்கம் மூடி இருக்குமே, நான் கிளாஸ்ல கூட அவளை பார்க்கல, எங்க அவ லஞ்சு கூட வரலன்னு சொன்னதுமே மழை பெய்கிற மாதிரி இருக்கும். தென் அவ மாடியில் இருக்கிறத பார்த்துட்டு ஓடுவான். அவளை சகுராக்கி தடுக்க பாப்பா. அங்கே மிசாக்கி நின்று வரைஞ்சிக்கிட்டு இருப்பா. ஹே, நீ மிசாக்கி தானே, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே நிற்கிறதுல அலோ பண்ணுவாங்களா உன்ன அப்படின்னு கேட்பான். எனக்கு தெரியல, ஆனால் பக்கத்துல இருந்து பார்க்கறது எனக்கு பிடிக்காது. அண்ட் உனக்கு அலோடு இருக்கா அப்படின்னு அவ கேட்பா. எனக்கும் தெரியல, நீ என்ன வரைஞ்சிக்கிட்டு இருக்க, நீ எப்படி உன்னோட பேரை ஸ்பெல் பண்ணுவேன்னு கேட்பான். அந்த கேரக்டரோட நேம் மீனிங் வந்து அழுகை இல்லை பயங்கரமான கதறது, அதுவும் இல்லைனா எதிரொலின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவா. ஓ அப்படியா, நீ அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்ததானே, கையில் ஏதோ பொம்மை ஒன்று வச்சிருந்தியே, பேஸ்மெண்ட்டுக்கு டூக்கு போகணும்னு சொன்ன, அங்கே யாரோ உனக்கு வெயிட் பண்ணுறதா சொன்னியே அப்படின்னு இவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு கேள்வி கேட்கறது பிடிக்காது அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. சாரி மன்னிச்சிரு, உன்னை ஃபோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கல ஆனான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஏதோ சேடாக ஃபீல் ஆச்சு. நீ கொய்ச்சி சகாக்கி பாரா தானே, கரெக்டா? ஆமா, உன்னோட கிளாஸ்மேட்ஸ் எதுவுமே உனக்கு சொல்லலையா இது வரைக்கும் அப்படின்னு கேட்டதுமே என்னது அது அப்படின்னு கேட்பான். அவங்க உன்னோட பேரை மரணத்தோட கம்பேர் பண்றாங்க. அதுவும் சாதாரணமான மரணம் இல்லை, அகோர மரணம், கொடூரமான மரணம். இங்க நடந்தது ரொம்ப பக்கத்துல தான் நடந்துச்சு, எஸ்பெஷலி கிளாஸ் த்ரீல நடந்துச்சுன்னு சொல்லுவா. என்ன கிளாஸ் த்ரீ பக்கத்துல சாவா அப்படின்னு கேட்பான். அப்போ உனக்கு உண்மையாலுமே எதுவும் தெரியாதா சகாக்கி பாரா, யாரும் உனக்கு எதுவும் சொல்லலையா அப்படின்னு கேட்பா. எதை பத்தி கேட்குற அப்படின்னு கொய்ச்சி கேட்பான். நீயே சீக்கிரமா கண்டுபிடிப்ப, நீ என் பக்கத்துல வர ட்ரை பண்ணாத, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லுவா. அது ஏன் அப்படின்னு இவன் கேட்பான். நீ ஏன் அதை தெரிஞ்சுக்க கூடிய சீக்கிரம்னு சொல்லிட்டு நடந்து போவா. அப்போ அவனை பார்த்து குட் பை சகாக்கி பாரா அப்படின்னு சொல்லிட்டு போவா. தென் ஸ்கூல் முடிஞ்சதும் சகாக்கி பாரா காரில் போயிட்டு இருக்கும்போது மிசாக்கி மலையில நனைஞ்சிட்டு இருக்கதை பார்ப்பான்.